Hello friends, welcome to Sai's Recipes. எப்பயுமே சாம்பார் செய்யணும்னா பருப்பு வேக வச்சு தாங்க செய்வோம். ஆனால் இன்றைக்கி பருப்பே சேர்க்காம ரொம்ப சூப்பரான ஒரு சாம்பார் தான் பண்ண போகிறோம். இந்த சாம்பாரை இட்லியில் தொட்டெல்லாம் சாப்பிடக்கூடாதுங்க. இட்லியில் ஊற்றி நல்லா ஊற வச்சு சாப்பிடணும். டேஸ்ட் அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். செய்முறை பார்த்துடலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு குக்கரில் ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துட்டு கூடவே 5-6 பல் பூண்டு, நல்லா பழமாக இருக்க 3 தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி புளிப்பு உங்களுக்கு கம்மியாக வேணும்னு நினச்சிங்கன்னா 2 தக்காளி சேர்த்துக்கோங்க. இப்போ அடுத்து இது கூட 2 பச்சை மிளகா, அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், 2 டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி சேர்த்துக்கலாம். சாம்பார் பொடிக்கு பதிலாக குழம்பு மிளகாய் தூள் வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாமே சேர்த்துட்டு கூட ஒரு அரை கப் மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ குக்கரை மூடி வச்சுட்டு ஸ்டவ்வில் வச்சு ஒரு 2லேருந்து 3 விசில் விட்டு எடுத்துக்கலாம். அந்த வெங்காயம் தக்காளி எல்லாமே வந்துட்டு சாஃப்டாக நல்லா வெந்து நம்ம கடையும் போது கொஞ்சம் கூட தெரியாமல் நல்லா மசிஞ்சு வரணும். இந்த ரோட்டோடு இருக்க தள்ளுவண்டி கடை, கையேந்தி பவன் இதிலெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த சாம்பார் இருக்குங்க. கொஞ்சம் கூட வந்துட்டு அந்த பருப்பே தெரியாது. சாம்பார் பார்த்திங்கன்னா அவ்வளோ தண்ணியாக இருக்கும். ஆனால் டேஸ்ட் வைஸ் அட்டகாசமாக இருக்கும். இப்போ 2 விசில் வந்து ப்ரெஷர் எல்லாமே அடங்கிடுச்சு. பார்த்திங்கனாலே தெரியும் அந்த வெங்காயம் தக்காளி எல்லாமே வந்துட்டு நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. இதில் இருக்க அந்த தண்ணியை வந்து வடித்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். கடையிறதுக்காக தான். தண்ணியோடையே கடையும் போது பார்த்திங்கன்னா சரியாக வந்துட்டு மசிஞ்சு வராது, அதுக்காக தான். இப்போ ஒரு மேஷர் வச்சுட்டு இதை நல்லா இந்த மாதிரி கடைஞ்சி எடுத்துக்கலாம். இதுக்காக மிக்சிலெல்லாம் போட்டு அரைக்காதீங்க, அந்த மாதிரி பண்ணால் டேஸ்ட் நல்லா இருக்காது. இப்போ கடைஞ்ச பிறகு நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த தண்ணியும் இதோடய சேர்த்து வச்சுக்கலாம். இது இருக்கட்டும், தாளிச்சிக்கலாம். இப்போ கடாயில் பார்த்திங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, ஜீரகம், 2 போல் காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். இது கூடவே அரை டீஸ்பூன் பெருங்காயமும் கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே நல்லா பொரிய விட்டுக்கலாம். அடுத்து நம்ம ஏற்கனவே கடைஞ்சி வச்சுருக்க அந்த வெங்காயம் தக்காளியை இதோட சேர்த்துக்கலாம். இது கூடவே இன்னும் ஒரு கப் அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்கிறேன். இந்த சாம்பார் பார்த்திங்கன்னா நல்லா தண்ணியாக தாங்க இருக்கும், ரொம்ப கெட்டியாலாம் இருக்கக்கூடாது. தண்ணியாக இருந்தால் தான் அந்த இட்லியோடு சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது இருக்கட்டும். அதுக்குள்ளே வந்துட்டு நம்ம கடல மாவு கரைச்சிக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடல மாவு எடுத்திருக்கேன். இது கூட அரை கப் மட்டும் தண்ணி சேர்த்துட்டு கட்டி எதுவுமே இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். கடலை மாவுக்கு பதிலாக பொட்டுக்கடலை கூட நல்லா ஃபைனாக அரைச்சி சேர்க்கலாங்க, அதுவுமே நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், எந்த கட்டியுமே இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துட்டேன். இந்த மாதிரி இருக்கணும். கட்டி கட்டியாக இருந்துச்சுன்னா நம்ம அந்த சாம்பாரில் சேர்க்கும்போது அது வந்துட்டு சரியாக கரையாது, அப்படியே கட்டி கட்டியாகவே நின்றுடும். இப்போ கரைச்சாச்சு. இப்போ நம்ம வச்சுருக்க அந்த சாம்பார்லேயே வந்துட்டு இந்த கடலை மாவையும் சேர்த்துடலாம். இந்த கடலை மாவை சேர்த்ததும் நல்லா வந்துட்டு கலந்து விட்டுருங்க. ஏன்னா சூடாக இருக்கும்போது சேர்க்கறதுனால அடியில் அப்படியே கட்டியாக தங்கிடும். நல்லா இந்த மாதிரி எல்லாமே மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. கடலை மாவு சேர்க்குறனால உங்களுக்கு அந்த வாசம்லாம் தெரியும்னு நினைக்காதீங்க. கொஞ்சம் கூட அந்த கடலை மாவோட வாசம் தெரியவே தெரியாது. டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது வந்து ஒரு 2 நிமிஷம் போல் கொதிச்சா போதும், ரொம்பலாம் கொதிக்கக்கூடாது. நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விடுங்க.
இப்போ பாருங்கள், சாம்பார் நல்லா கொதிச்சிட்ருக்கு. இந்த அளவுக்கு வந்தால் போதும். ரொம்ப வந்து மற்ற சாம்பார் மாதிரி அதிக நேரம் கொதிக்க வேணுங்கிற அவசியம்லாம் கிடையாதுங்க. ஒரு 2 நிமிஷம் கொதிச்சதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. சாம்பார் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா தண்ணியாக தான் இருக்கணும், கட்டியாக இருக்கக்கூடாது. நம்ம கடலை மாவு சேர்த்துருக்கனால கொஞ்சம் நேரத்தில் பார்த்திங்கன்னா அதுவே வந்துட்டு இதை விட இன்னும் கொஞ்சம் திக்காயிடும். அதனால் இந்த கன்சிஸ்டன்சியில் இறக்கிடுங்க. வாசனைக்காக கொஞ்சம் பொடியாக நறுக்குனா கொத்தமல்லி தலையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு சுட சுட இட்லி தோசைக்கெல்லாம் ஊற்றி சாப்பிடுங்க. சும்மா தொட்டெல்லாம் சாப்பிடக்கூடாதுங்க, நல்லா நனைச்சி ஊற வச்சு சாப்பிடணும். அந்த மாதிரி சாப்பிடும்போது டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தாலும் மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.